அன்பர்களுக்கு வணக்கம். நாம் வைகுண்ட ஏகாதசி பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்படுவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான். இந்நாளின் முன்னிரவில் உறங்காதிருந்து திருமாலின் புகழ்பாடி கோவில் செல்வர். விடியற் காலையில் பெருமாள் கோவில்களில் பொதுவாக வடக்கு திசையில் என்றும் மூடப்பட்டிருந்து இன்று மட்டுமே திறக்கும் சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் வாயில் வழியே சென்று இறைவனை வழிபடுவர். திருவரங்கம் கோயிலில் இந்நாளில் முந்தைய 10 நாட்களில் பகல் 10 என்றும் பிந்தைய 10 நாட்களில் ரா 10 என்றும் சிறப்பாக விழாக்கள் நடத்தப்படுகிறது. ஏகாதசி விரதம் உருவான கதை சொல்கிறேன். பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திதிகளில் அனைத்திலும் சிறப்பான இடம் ஏகாதசி திதிக்கு உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, யார் இந்த ஏகாதசி என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். யார் இந்த ஏகாதசி? தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலிலுள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதாக பெற முடியும். ஏகாதசி விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதமிருப்பவர்கள் சகல சௌபாகியங்களையும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்க பெருமாளின் அருள் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பது எப்படின்னு பார்ப்போம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முன்னாலே பறித்துவிட வேண்டும். துளசி சாப்பிடலாம். ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வருவதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேண்டும். ஏகாதசி நாளில் துளசியை பறிக்கக்கூடாது என்பதால் முதல் நாளே துளசியை சேகரித்து கொள்ள வேண்டும். அன்று முழு நாள் உபவாசம் இருக்க வேண்டும். 7 முறை துளசி இலை சாப்பிட வேண்டும். குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. முதியவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விரதத்தால் என்ன நன்மை? பட்டினி கிடப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குகிறது. உபவாசம் மட்டுமன்றி ஏகாதசி தினத்தின் இரவு முழுக்கவும் திருமாலின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். ராமாயணம், பாரதம், கீதை போன்றவைகளை படிக்கலாம். உபன்யாசம், திருமால் நாமாவளிகளை கேட்கவும் செய்யலாம். ஏகாதசி அன்று இரவில் விஷ்ணு கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட வேண்டும். கண் விழிப்பதன் நோக்கம் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. சொர்க்கவாசலை கடந்து பெருமாளோடு பரமபதத்தினை அடைவது சிறப்பானது. இரவு முழுக்க கண்விழித்து இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதே வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் நோக்கம். இந்த நாளில் முழுக்க முழுக்க தூங்கவே கூடாது என்பது முக்கிய விதி. ஏகாதசி விரதம் முடிந்த மறுநாள் துவாதசி அன்று காலையில் நீராடி திருமண்ணிட்டு துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும். அன்று எடுத்துக்கொள்ளும் விரதம் பாரணை எனப்படுகிறது. பாரணை என்றால் விரதத்தினை முடிக்கும் முறை. இந்த நாளில் காலையிலேயே 21 வித காய்கறிகள் பெற்ற உணவை சமைத்து சாப்பிட வேண்டும். ஏகாதசி விரதத்துக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அது என்னென்னா, இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகளை உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும்.
துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட வேண்டும். பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாது. 10வது திதியாகிய தசமி, 11வது திதியாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் கிடைக்கும், சகல சௌபாகியங்களையும் அடைவோம். நாம் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து தங்களுடைய பாவங்கள் நீக்க பெறுவார்கள். பெருமாளின் அருளும் கிடைக்கும். மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். இது மகாவிஷ்ணு அரிதுயிலில் இருந்து விழித்தெழும் மாதம். ஆகவேதான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி தனி சிறப்பு பெறுகிறது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின் தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. அந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கிறார் இறைவன். மாதத்திற்கு 2 ஏகாதசி என ஆண்டிற்கு 24 ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்ற பெருமைக்குரியது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம எல்லோரும் பெருமாளை நினச்சி பெருமாளோட பாடல்கள் பாடி பெருமாளை மனசார வேண்டிக்குவோம். பெருமாளோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.